உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மை ஆவார் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணை கண்படத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய பேரரசர் ராவணர் மகாராஜா வம்சத்தில் வந்த மகா யோகம் பெற்ற மகா யோகசாலிகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், உத்திரம் ஒன்றாம் பாகமும், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாகமும் ஆகிய ஒம்பது பாதமும் உள்ளடக்கிய இந்த மனிதர்கள் மகா பாக்கியசாலிகளும் மகா யோக்கியசாலிகளுமாய் இருக்கிறீங்க. உங்களுக்கு இன்னும் இருபது நாட்களுக்குள் வாழ்க்கையில் மிகப்பெரிய எடிலா செல்வாக்கு யோகம் அடித்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வகையில் ஒரு பெரும் பணத்தொகை சிக்கப்போவது சிம்ம ராசிக்கு. ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் எட்டு கூடிய படபர ஸ்தான ஸ்தானபதி பன்னிரெண்டாம் வீட்டில் உச்சராசியில் கடகராசியில் மறைந்து விபரீத ராஜயோகத்தால் உச்ச குரு நான்காம் வீட்டை பார்ப்பதால் நாளை உள்ள செவ்வாய் பகவான் ருச்ச யோகமும், நாளில் உள்ள சூரிய பகவானை பார்ப்பதால் சிவராஜ யோகமும், நாளில் உள்ள சுக்கிர பகவானை பார்ப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தை கவர்ச்சியான காந்த கண்களால் உலகத்தை அசையக்கூடிய வல்லமை ஏற்படும். சிலருக்கு அரசியலில் மிகப்பெரிய ராஜாங்க பதவியிலும் ராஜயோக பதவியிலும் தேடி வரும். இருக்கிற இந்த இடத்திலே மாலை மரியாதை வரக்கூடிய நேரம் இது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த சிம்மராசிக்கு ஐந்தாவது யோகஸ்தானத்தில் ஐந்தா ஐந்தாவது பார்வையாகிய சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது யோகாதிபதி நான்கு குறியனை பார்க்கும் பொழுது திடீரென்று வீடுமனை ஸ்திரச்சொத்து யோகம், பெரும்பணங்கள் திரளான வரக்கூடிய யோகம், அரசியல் நிதர்சனமான ராஜாங்க யோகத்தை எல்லாம் இந்த சிம்மராசிக்கு இந்த குரு பகவான் இந்த காலகட்டத்தில் செய்யப்போகிறார். பொதுவாகவே ராசிநாதனை குரு பார்ப்போது உங்கள் முகத்தில் தேஜஸ் ஏற்படும், முகப்பொலிவு ஏற்படும், முகத்தில் வல்லமை ஏற்படும். மிகப்பெரிய கலையிழந்த நீங்கள் இனிமே கலையுலக மன்னனாக பேர் புகழ் போற்றும் தென்னவராக என்னால் வாரும் நல்லவராய் இந்த முப்பது நாட்களுக்குள், அதுவும் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் வலம் வர போறீங்க. சிலர் அரசியலில் பதவி யோகத்தையும் தனக்கார யோகத்தையும், சிலர் சொந்தமாக தொழில் செய்து தொழிலில் மிகப்பெரிய புயல் போல் வேகத்தை அடையக்கூடிய நேரமும் வரப்போகிறது. சிலருக்கு எதிர்பாராத ஒரு பெரும் பணத்தொகை உங்களை நாடி வரப்போகிறது, தேடி வரப்போகுது. சிலருக்கு ஆண்களால் பெண்களால் ஆதாயமும் பெண்களால் ஆண்களால் ஆதாயமும் அடையக்கூடிய நேரங்களையும் இந்த குரு பகவானின் பார்வை சுக்கிர பகவானின் பருவதனால் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் லாபஸ்தானத்தை ராசியாதிபதி பார்ப்பதும் செவ்வாய் பகவான் பார்ப்பதும் சுக்கிர பகவான் பார்ப்பதும் பல வழிகளில் பணங்கள் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் வரப்போகின்றது. சிலருக்கு மிகப்பெரிய தொழில் அதிபராக வரக்கூடிய நேரமும் இந்த காலகட்டத்தில் தான் வருகின்றது. ஏனெனில் உங்கள் ஆறுக்கூடிய ரணருணரோகஸ்தானாதிபதியாகிய சத்துருஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான் எட்டாம் வீட்டிலே மறைமுகஸ்தானத்தில் மறைந்து பெரும் பாலும் பெரும் தனயோகத்தை, ஸ்திரச்சொத்து யோகத்தை, ஆளடிமை ஐஸ்வர்ய யோகத்தை இந்த காலகட்டங்களில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுப்பது நிதர்சனமான உண்மை. எப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமே பன்னிரண்டு வருடம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாமாங்கள் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளை. அந்த வகையில் மகா யோகம் பெற்றோருமாகிய இந்த சிம்மராசிக்காரங்க இன்னும் இருபது நாட்களுக்குள் அதிசார குருப்பெயர்ச்சினால் ஆனந்தமும் பேரானந்தமும் நடக்கக்கூடிய நேரங்கள்லாம் வரப்படுகிறது. பணம் பல வழிகளில் திக்குமுக்காட செய்யும் மன்னவன் போல் வரக்கூடிய நேரமும் மிகப்பெரிய தென்னமும் போல் வரக்கூடிய நேரங்களெல்லாம் குரு பகவான் இந்த காலகட்டங்களில் உங்களை மிகப்பெரிய ஆச்சரியமான சம்பவங்கள் நடக்கக்கூடிய அற்புத தனவரவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார் இந்த குரு பகவான். அதிசார குரு பயிற்சி உச்சக்குருவின் பார்வை நான்காம் வீட்டை பார்ப்பதால் திடீரென்று சிலருக்கு விலகியுறந்த வாகன யோகத்தையும் திடீரென்று ஸ்திரச்சொத்து யோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய நேரங்கள்லாம் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அப்பன் அறிமுக கடவுளாகிய முருகப்பெருமான் வள்ளி தெய்வானே கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உத்தமம். மேலும் நீங்கள் அருகிலுள்ள குரு பகவான் ஆலயம் சென்று குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி குரு பகவானை தென்முகடலில் வழிபட்டு வருவது யோகம் விருத்தடைய முடியாதவர்கள் தினந்தோறும் குரு பகவான் எடுத்து ஓம் வருசமத்வஜாமித்மகே குருநிகஸ்தாய தீமகே தன்னோ குருபுர சோதயாத்து என்று நீங்கள் குரு பகவானை நினைத்து வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் குறைகள் பல விலகி, தடைகள் பல விலகி, யோகங்கள் பல விலகி, பல நீண்ட நாள் கனவுகள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து மிகப்பெரிய ராஜரோக பட்டியலில் இந்த இருபத்தி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்குள் இழந்த செல்வத்தை பெற்று மிகப்பெரிய ராஜரீக கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கும் மிகப்பெரிய ராஜாக்கள் பட்டியலில் பெரும் பணத்தொகையை பெற்றுக்கொள்வது சிம்மராசிக்காரர்கள். உண்மை, உண்மை, உண்மை.